அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் cot ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்றத பார்ப்போம். cot ஃபிக்ஸிங்கில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு cot வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம டைட்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத டீட்டெயிலிங்காக அந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனி நம்மளுடைய சேனலில் வந்து ஆரி கிளாஸஸ் வந்து ஸ்டார்டிங் டு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு வீடியோஸும் அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்ம வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். cot ஃபிக்ஸிங்கிறது ஆரியில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்ம வந்து பிகினர்ஸாக இருக்கோம் அப்படின்னா ஃப்ரேமில் வந்து ஸ்டார்டிங்கில் போட்டுகிட்டே இருப்போம். ஃப்ரேம் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம். பட் ஆனால் வந்து cot அப்படின்றது என்னன்னா ஃபுல் ப்ளவுஸுமே ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அனதர் சைட் மாற்றி மாற்றி உட்காந்து நம்ம ஃபுல் ப்ளவுஸையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டு ரொம்ப ஃபினிஷிங்காக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த கிளாத்தை எந்த வித டேமேஜ் இருக்காது. கிளாத் வந்து நம்மளுக்கு அப்படியே நம்ம அவங்க கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி கஸ்டமர் கையில் போகணும்னா நம்ம cot யூஸ் பண்ணால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த cot வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கான வீடியோவாக இருக்கட்டும், உள்ள நிறைய டிப்ஸு நிறைய ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். ஒரு cot வந்து பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். அந்த cot வந்து நம்ம டைட்டாக ஒரு ப்ரொஃபஷனலாக எப்படி ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம cot ஃபிக்ஸிங்க்கு வந்து த்ரெட்டு, cot fixing thread இருக்கு. இந்த த்ரெட் வந்து நம்ம காட்டு லென்த்துக்கு வந்து எடுத்துக்கிட்டோம். எடுத்து வந்து நூலில் ஊசியில் வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். காட்டோட ஒரு எட்ஜில் வந்து கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறோம். என்னோட காட்டில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு முன்னாடி வச்சுட்டு பேக் சைடு வந்து நம்ம சைடு ஊசி வர மாதிரி வெளியே எடுத்துக்கணும். எடுத்துட்டு பக்கத்து இதில் விட்டு ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த துணி வந்து இந்த சைடு மூவ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா டைட்டாக வந்து நாட் போட்டு விட்டுக்கணும். ஏன்னா இந்த நூல் வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். ஸோ வேஸ்ட்டு தான், யூஸ் அண்ட் த்ரோனால நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக நாட் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து நம்ம இந்த மாதிரி இழுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ வந்து இந்த இடத்துல எந்த பேலன்ஸும் இல்லைன்னா துணி வந்து நகண்டுக்கிட்டே வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த not first போடுறோம். 2-3 நாட் கூட போட்டுக்கலாம். ஒரு ரோக்கு வந்து 3 ஸ்டிச்சஸ் மேனி, 1 2 3, 3 ஸ்டிச்சஸ். ரொம்ப துணி எடுக்கக்கூடாது. துணி வந்து மொத்தமே இந்த ஒரு பாயிண்ட் எடுத்தா போதும். அதுலேருந்து எடுத்துட்டு ஃபுல் ரோப்பையும் எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி cot ஃபுல்லாகவே ஒரு த்ரெட்டுக்கு 3 ஸ்டிச் மேனி போட்டுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மைண்ட் பண்ணி ஒரு cot ஃபிக்ஸ் பண்ணும்போது அதோட பெர்ஃபெக்ஷன் ரொம்ப அழகா இருக்கும். அது நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, ஒரு பிளவுஸ் ஃபினிஷ் பண்ணி நம்ம கையில எடுக்கும் போது அதை எவ்வளோ பெர்ஃபெக்ஷனாக நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது இந்த cot ஃபிக்ஸிங்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நம்ம காட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும், மார்க்கிங் சரியாக இருக்கணும். அதுக்கடுத்து எந்த வித த்ரெட்டோ எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு பிளவுஸ் ஃபினிஷ் பண்ணும் போது தான் ஒரு பிளவுஸோட டோட்டல் ஃபினிஷிங்குமே பெர்ஃபெக்ஷனாக இருக்கும். அதுக்கு பேசிக் வந்து cot வந்து நம்ம எந்த அளவுக்கு டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஃப்ரேமுமே நம்ம வந்து கிளாத் வந்து டைட்டாக இருக்க மாதிரி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு போடுவோம். ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஃப்ரேம் போடுற இடங்கள்ல வந்து பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு என்ன செய்யணும்னா துணி வந்து திரண்டுரும். அந்த பிரச்சனை வேணாம், எனக்கு பிகினர்ஸாக இருந்தாலுமே நான் பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்றவங்க cot யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பேக் பெயின் எதுவுமே வராது. இப்போ நிறைய அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் வந்துருச்சு. ஸோ பேக் பெயின் எதுவுமே வராது, உங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் காட்டில் போடுறது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒர்க் வந்து ஃபினிஷிங்காக இருக்கும். ஒரு லோப்க்கு வந்து 3 ஸ்டிச்சஸ் மெனி ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இது வந்து cot வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து கடைசி லாஸ்ட் போர்ஷன். இப்போ வந்து லாஸ்ட் இந்த இடத்துல மட்டும் ஒரு 2-3 ஸ்டிச்சஸ் வந்து நாட் போட்ட மாதிரி இந்த இடத்துல அப்படி எடுத்து அந்த ரோப்பில் விட்டு ஒரு not form ஆகுற மாதிரி டைட்டாக போட்டுட்டு பக்கத்தில் இருக்க நெக்ஸ்ட் ரோப்பில் விட்டு டைட் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு நாட். இப்போது இந்த இடத்துல வந்து எக்ஸ்ட்ரா ரோப் வந்து ஃபுல்லாக வந்து டைட் பண்ணிக்கிறோம். இது நம்மளோட cot வந்து ஸ்டீல் காட்டு 5 ஃபீட்டு. அதாவது இந்த காட்டோட லென்த்தும் 5 ஃபீட் இருக்கும். ஆனால் சைடில் வந்து ஒரு இது மாதிரி இது பண்ணுவோம், அதுவும் வந்து 5 ஃபீட் இருக்கும். நம்ம cot வந்து 5 × 5 ஃபீட்டு வந்து காட்டு. இதில் வந்து 1 மீட்டர் ப்ளவுஸு 1 to 1.25 metre வரைக்கும் தாராளமாக ஃபுல்லாக வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து ஒரு பர்சனே வந்து ஈஸியாக வந்து தூக்கி நம்ம cot ஃபிக்ஸ் பண்ணி எந்த வித ஸ்ட்ரகிளுமே இல்லாமல் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். உடலில் என்னென்னா கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வந்து அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மத்தபடி இந்த cot வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக எனக்கு வந்து ஃபீல் ஆகும் பர்சனலாக. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு லைஃப்மே நல்லா கொடுக்குது. அது பாட்டுக்கு நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் இன்னொரு சைடு, அனதர் சைடு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த இருக்குல்ல, அந்த சைடு வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் ஸ்டார்டிங். ஸோ வந்து இந்த கிளாத்தையும் இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் வரைக்கும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ cot வந்து ரெண்டு சைடுமே வந்து டைட் பண்ணிட்டோம். இப்போ பண்ணி பார்த்தா இதுதான் இதோட ஸ்ட்ரக்சர். ஃபுல்லாக வந்து மார்க்கிங்கும் முடிச்சிட்டோம். நமக்கு வந்து அந்த போர்ஷன் மட்டும்தான் இப்போ ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ வந்து எந்த போர்ஷன் தேவையில்லையோ இல்லை நம்ம கிட்டத்தில் உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ வந்து cot வந்து நல்லா சுற்றிட்டு சைடில் வந்து ரெண்டு கம்பி வரும். அப்போ கம்பி வந்து ரெண்டு சைடுமே போடணும். போட்டுட்டு அப்புறம் தான் நமக்கு திக்னஸ் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு சைடு நமக்கு எந்த அளவுல தேவையோ அந்த அளவு காசை வந்து சுற்றிட்டு இந்த மாதிரி கம்பி ஃபர்ஸ்ட் போடணும். போட்டுட்டு இப்போ வந்து cot வந்து டைட் பண்ணணும். நம்ம ரெண்டு சைடு டைட் பண்ணிட்டு இந்த ஸ்டாண்ட்ல ஏற்றி இருந்தா இருக்கு ரெண்டு சைடு ஸ்டாண்ட்ல வந்து ஏற்றி வச்சுட்டு cot வந்து மேலே வச்சு டைட் பண்ண போறோம். இப்போ cot வந்து ஃபில்லப் மாட்டியாச்சு, டைட் பண்ண போறோம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி ஆணி வந்து நல்லா நீளமாக இருக்கணும். நம்ம விரல் சைஸ்க்கு நல்லா பெரிய, இதை விட பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடாது ஆணி. இந்த அளவுக்கு இருக்க மாதிரி 4 ஆணி எடுத்துக்கணும். 4 ஆணி எடுத்துட்டு 4 சைட்ஸ் இருக்கு. அந்த 4 சைட்ஸ்ல எனி டூ சைட்ஸ் நம்ம எதை ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறோமோ அந்த ரெண்டு சைடு ஃபர்ஸ்ட் வந்து ஆணி போட்டுக்கணும். இப்போ இந்த சைடு போடுறேன் அப்படின்னா ஃபுல்லாக ஆணி இறக்காம இந்த அளவுக்கு மேலே நிற்கணும் அந்த ஆணி. அந்த மாதிரி அந்த சைடு போட்டேன். அப்போ அதுக்கு ஸ்ட்ரைட் சைடு இன்னொரு சைடு வந்து அதே மாதிரி ஆணி வந்து இந்த மாதிரி நிற்கணும், கீழே ஃபுல்லாக இறங்கக்கூடாது. இப்போ ரெண்டு சைடு ஃபர்ஸ்ட் போட்டாச்சு. அதுக்கடுத்து மூணாவது சைடு இந்த சைடு இதை வந்து நல்லா டைட் பண்ணி ஆணி வந்து உள்ளே இறங்காத அளவுக்கு ஆணி வந்து இன்சர்ட் பண்ணுறோம். துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆணி இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஃபோர்த்து சைடு. ஃபோர்த்து சைடு தான் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு cot வந்து பர்ஃபெக்ஷனாக வரும். இப்போ cot வந்து டைட் பண்ணியாச்சு. காட்டோட டைட்னஸ் வந்து இந்த அளவுக்கு டைட்னஸ் இருக்கும். இப்போ ரெண்டு சைடு இழுத்து கட்டும் போது இன்னும் வந்து டைட்டாக ஃபிக்ஸ் ஆயிரும். ரெண்டு சைடு இழுத்து கட்டுவோம். இப்போ வந்து இந்த ரெண்டு சைடு வந்து நல்லா இப்படி நல்லா டைட்டாக இழுத்து வந்து கட்ட போகிறோம். நூலை வந்து எடுத்துட்டு நம்ம காட்டை எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அடியில் வச்சுட்டு நூல் கோர்த்துக்குவோம்.
இடம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கிட்டு வந்து கீழ இருந்து ஊசி எடுக்கிறோம். ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் கேப்ல திருப்பி அடியில இருந்து குத்துறோம். குத்திட்டு ஒரு குறிப்பிட்ட லென்த் எடுத்து இந்த கம்பியை சுற்றி திருப்பி கீழே இருந்து குத்துறோம். அதே டிஸ்டன்ஸ், நீங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரீங்களோ அதே கேப், 2 விரல் அளவு கேப்பு, அதே கேப்பை அடுத்தடுத்து கீழேருந்து எடுக்கிறோம், திருப்பியும் கீழேருந்து குத்துறோம் பக்கத்துலயே. நெக்ஸ்ட் கம்பியை சுத்துறோம். ஒரு 3 டைம் தான் கீழேருந்து எடுக்கிறோம். அதுக்கடுத்து கிளாத் அடியிலேருந்து குத்திட்டு கம்பியை வந்து ரொட்டேட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃபுல்லாகவே டைட்டன் பண்ணணும். நூல் எக்ஸஸ் வேணும்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கிட்டே வந்து டைட் பண்ணணும். கீழேருந்து தான் எடுக்கணும். திருப்பி துணிக்கு அடியிலேருந்து குத்திட்டு இந்த மாதிரி கீழே கொடுக்கணும். அடியிலேருந்து நம்ம வந்து cot வந்து டைட்டனாக ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும். நம்ம டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்குள்ளே ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே இது ஃப்ரேமாக இருந்தால் தனித்தனியாக துணி அட்டாச் பண்ணுவோம், தனித்தனியாக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு போர்ஷனாக ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்லீவ் போர்ஷன், ஸ்லீவ் இந்த சைடு உட்காந்து ஒர்க் பண்ணிக்கலாம், பாடி போர்ஷனுக்கு அந்த சைடு உட்காந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம ஆல்டர்னேட்டிவாக உட்காந்து வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அதே கேப் டிஸ்டன்ஸில், ரொம்ப தள்ளி தள்ளியும் குத்திடக்கூடாது, இந்த கேப் டிஸ்டன்ஸ்லேயே ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு வரணும். நமக்கு த்ரெட் எக்ஸஸாக வேணும்னா எடுத்து விட்டுக்கலாம். இப்போ கடைசியாக இந்த இடத்துல எடுத்தாச்சு ஃபைனலு. இப்போ இந்த சைடு முடிச்ச இடத்துல நல்லா ஆணியில் டைட்டாக ஒரு 2-3 தடவை சுற்றிட்டு பூ கட்டுற மாதிரி இப்படி 2 நாட் விட்டுட்டு இப்போ இந்த சைடு வந்து நம்ம எந்த சைடு ஃபினிஷ் பண்ணுறோமோ அந்த சைடு வந்து டைட்டன் பண்ணிகிட்டே வரணும். நல்லா நூலை வந்து இந்த மாதிரி இந்த சைடு இப்படி போட்டு முடிக்கிறோமோ அந்த சைடு வந்து நல்லா டைட் பண்ணிட்டு வரணும். ஃபைனலாக நூல் எவ்வளோ வேணுமோ அதை விட்டுட்டு கட் பண்ணிட்டு இப்போ இந்த அளவுக்கு நூல் இருந்தால் போதும். எக்ஸஸாக இந்த மாதிரி விட்டு கட் பண்ணிட்டு லூஸ் விழுகாத அளவுக்கு நல்லா ஆணியை வந்து ஒரு 2-3 தடவை சுற்றிட்டு எக்ஸஸ் வந்து ஏதாவது ஒரு கம்பியில் வந்து நல்லா டைட்டாக சுற்றி விடு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு டபுள் சைடு டைட் பண்ணதுக்கும் இப்போ தேர்ட் சைடு டைட் பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம cot வந்து இன்னும் டைட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சைடு நம்ம டைட் பண்ணோம்னா நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் டைட் ஆயிரும்.
இப்போ அதே மாதிரி அந்த சைடு வந்து ஃபுல்லாக வந்து த்ரெட் போட்டு டைட் பண்ணிட்டோம். இங்கிட்ட வந்து இங்கே டைட் பண்ணிக்கோம். இங்கே ஆணியில் நல்லா சுற்றிட்டு அந்த சைடு வந்து நல்லா டைட் பண்ணிட்டு வரோம். துணி வந்து ஐயோ கிழிஞ்சிருமோ, துணி வந்து டேமேஜ் ஆயிருமோ அப்படின்றது லைட்டாக டேமேஜ் ஆகாதான் செய்யும். அது வந்து கட்டிங்கில் போகிற வேஸ்ட் பீசஸ் மட்டும்தான் டேமேஜ் ஆகும். ஸோ வந்து பயப்பட தேவையில்ல. ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டு இப்போது நம்ம காட்டோட டைட்னஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவு நீங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணாலும் சரி இது வந்து லூஸே ஆகாது. நம்ம வந்து இது இந்த கிளாத் வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு பட்டுப்பாடு சட்டை போட போகிறோம். ஸோ இங்கிட்டு பட்டுப்பாடு சட்டை, அந்த சைடு வந்து அந்த பையனுக்கு, ஆம்பளை பையனுக்கு வந்து ஜிப்பா சைட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஸோ 4 ஸ்லீவ் வந்து அந்த மாதிரி சென்டரில் ஸ்லீவ் மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே பட்டுப்பாடு சட்டையோட மேல் டாப் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த பையனோட அந்த போர்ஷன் வந்து நம்மளால ஒர்க் பண்ண முடியாது. ஸோ வந்து உள்ள வந்து சுற்றி வச்சுட்டு இந்த இதை மட்டும் வெளியே விசிபிளாக தெரியிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அந்த சைடு ஓப்பன் பண்ணி டைட் பண்ணிட்டு அந்த ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு சைட் cot எடுத்துட்டோம். எந்த சைடு ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த சைடு நல்லா டைட்டாக நாட் போட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஒரு ரோப் வந்து இந்த ஒரு ரோப் இருக்கு. இந்த ஒரு ரோப் வந்து இதே சைடு இதே மாதிரி தான் இந்த சைடு இருந்திருக்கும். இந்த ஒரு ரோப் வந்து 3 ஸ்டிச்சஸ், இந்த ஸ்டார்டிங்ல ஒரு ஸ்டிச், சென்டர்ல ஒரு ஸ்டிச், திருப்பி இந்த எண்ட்ல ஒரு ஸ்டிச், அந்த மாதிரி 3 ஸ்டிச்சஸ் கொடுத்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிட்டு நெருக்கி ஸ்டிச் பண்ணிட்டு வந்து லாஸ்ட்ல வந்து 2-3 நாட் போட்டு 2 சைடு கம்ப்ளீட் பண்ணிட்டு சைட் ரீப்பர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி காட்டில் ஏற்றி ஸ்டாண்டில் தூக்கி வச்சுட்டு 2 சைடு ஆணி போடணும் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து மூணாவது சைடு கொஞ்சம் டைட் பண்ணி, ரொம்ப டைட் பண்ணக்கூடாது, மூணாவது சைடு கொஞ்சம் டைட்டன் பண்ணி மூணாவது சைடு ஆணி போடணும். ஆனால் ஃபோர்த்து சைடு ஆணி போடும்போது மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டைட் ஏற்றி எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் டைட்டன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட் ஏற்றி இந்த ஆணி போடணும். இந்த ஆணி போடும்போது மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ஆணி வந்து ரொம்ப வந்து தூக்கி நிற்கக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே இறங்கி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ஆணி வந்து எக்ஸஸாக இருக்கணும். அடியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து இறங்கி இருக்கும் இந்த ஆணி. இந்த இடத்துல தெரியுதா? லைட்டாக வந்து கீழே இறங்கியிருக்கணும், மேலே இருக்கணும். அதுக்காக மேலே தூக்கி நிற்கணுன்றதுக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே தூக்கி வச்சிடக்கூடாது. கீழே இறங்கியிருக்கணும், மேலேயும் இந்த அளவுக்கு உங்களுக்கு போர்ஷன் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரோப் சுற்றுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு ஏற்றி இருந்துச்சுன்னா டக்குன்னு cot வந்து கலண்டு விழுந்து நம்ம மூஞ்சியில் வந்து அந்த ஆணி வந்து அடிச்சிடும். ஸோ வந்து அந்த மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ஆணி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் இந்த cot fixing. இந்த மாதிரி cot ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். தொடர்ந்து அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து basic chain stitch, frame fix பண்ணுறது, அதுக்கடுத்து அட்வான்ஸ் ஸ்டிச்சஸ் ஒவ்வொன்றா வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும், பேசிக்லேருந்து எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்றவங்க ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து ரொம்ப பேசிக்கான விஷயங்கள்லேருந்து தொடர்ந்து வீடியோஸ் போடுறேன், பாருங்கள்.